உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினை தீரும்னா கருநொச்சி மாலை கேள்விப்பட்டுக்கிறீங்களா? கருநொச்சி கருநொச்சி கருநொச்சியில் மாலை கட்டி கால பைரவருக்கு போட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை தோசை நிவர்த்தி ஆகும். புரியுதா உங்களுக்கு? இது வரைக்கும் கேள்விப்படல. கருநொச்சி நம்ம வீட்டு பக்கம் நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஒரிஜினல் கருநொச்சி நீங்கள் தொடவே முடியாது. ஆனால் சாதாரண கருநொச்சி நீங்கள் பார்க்கலாம். இருக்குமில்லங்கம்மா வீட்டு பக்கத்தில். அது அது என்னங்கய்யா, ஆவி பிடிக்கிறதுக்கு இருக்கிற கருநொச்சி வச்சுக்கோங்க. அந்த கருநொச்சி வச்சுங்க ஐயா. ஒரிஜினல் கருநொச்சி இது கிடையாது. மலைக்கு மேலே மனிதரோட வாடையே படாத இடத்துல கருநொச்சி மரம் ஒன்று இருக்குது, ஹைலைட்டு. அந்த அந்த கருநொச்சியோட தலையை பாலில் போட்டீங்கன்னா பால் கருப்பாக போயிடும். கரெக்டுங்களா ஐயா? சொல்லுங்க. ஆ, அது ஒரிஜினல் கேள்விப்பட்டுக்கிறீங்க. பால் கருப்பாக போயிடும். ஆனால் அதுலேருந்து ஒரு இலை பிடுங்குறக்குள்ள ரெண்டு பத்து பாம்பு இருபது பாம்பு அங்கே இருக்குது. அதானங்க ஐயா?
காவல் இருக்குன்னு சொல்லுவாங்க.
Very good. சர்ப்பம் அதிகமாக இருக்கும். அந்த தலையை நம்ம பிடுங்க முடியாது. அதோட கருநொச்சி இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல ஆவி பிடிக்கிறது, அதில் பெரிய சக்தி இருக்குதுங்க ஐயா. நீங்கள் ஆவி பிடிச்சிட்டு அந்த தலையெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போய் அந்த வெங்கச்சாங்கல்ல ஏதோ போட்டு தானுங்க ஐயா பிடிப்பீங்க. அதை கொண்டு போய் முச்சந்தியில் வச்சிருவாங்க. அந்த குடும்பத்தில் அந்த தோஷம் பூரா போயிடும். அந்த ஆவி பிடிச்சாங்கன்னா அந்த உடம்புலேருந்து அந்த சளியெல்லாம் போயிடும். அதை கொண்டு போய் அந்த வீட்டுகளை வீதியில் முச்சந்தியில் வச்சுருப்பாங்கல்லங்க, ஆ அந்த கருநொச்சி தான் சொல்கிறேன். அதில் ஒரு மாலை கட்ட சொல்லி கால பைரவருக்கு நீங்கள் மாலை போடுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், அதுக்கு பேரே கரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு கரு உருவாயிரும். ஏதோ டவுட்டு சொல்லுங்க
இதுக்கு கிழமை, இந்த கிழமை.
ஐயா. கிளம்பி விட்டுருங்க. கால பைரவர் காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர். எல்லா காலமும் அவர் காலம் தானே சார். கால பைரவர் மட்டும் எல்லா கோயிலையும் ரொம்ப ஸ்பெஷல், கரெக்டுங்களா? அந்த உள்ள சாமியோட மூலஸ்தானத்துக்கு உயிர் கொடுக்குற சக்தியே யாருக்கிட்ட இருக்குதுங்க? கால பைரவர்கிட்ட இருக்குது. ஏன்னா காலத்தை நிர்ணயம் பண்ணி எழுதி இந்த ரெக்கார்டை கொண்டு போய் அங்கே கொடுக்கறது கால பைரவர். அவருக்கு காலம் நேரம் இல்லை. மற்றவங்களுக்கெல்லாம் ராகு காலம், யமகண்டம், குளிகை காலம் எல்லாமே வரும். இதில் வராது. கருநொச்சி மாலை கேள்விப்படலை, இனிமேல் நீங்கள் கருநொச்சி வச்சுங்க. இன்னொரு விஷயம், இந்த கருநொச்சி மரம் உங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லா தோசை நீங்கிரும்.
என்னங்க ஐயா? ஆ அதான் பாருங்க, கருநொச்சி மரம். அது செடிதான் அது இல்லைங்கய்யா? ஐயா செடியாகி அப்படி கொஞ்சம் தூரம் வரும், மரமாட்டம்.
செய்யணும் நிறைய.
ஆ அதை வைங்க, கருநொச்சி. இதுதான் உங்களோட கால பைரவருடைய மூலிகை. அது கால பைரவருக்கு ஒரு மூலிகை இருக்குது இல்லைங்க, அது கருநொச்சி தான். அது உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பூசணிக்காயை ரெண்டாக அறுத்து கரண்டியில் குழியை தோண்டி ஒரு உள்ளுக்குள்ளே நெய் ஊற்றி கால பைரவருக்கு ஒரு பெரிய விளக்கு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? உடனே வேலை செய்யுங்க. நம்மளோட ஜாதகத்தில் தொழில் தடை இருந்தால் ஒரு பூசணிக்காயை வெட்டுறது ஒரு பெரிய ஒரு எருமை மாட்டை வெட்டுறதுக்கு சமம் இல்லைங்களா? அது கால பைரவர் எருமை வாகனம். அதனால பூசணிக்காயை வெட்டி ரெண்டாக குழியை தோண்டி அதுக்குள்ளே தீபம் போட்டு கால பைரவரை பார்த்து வச்சாச்சுன்னா நம்ம ஜாதகத்துக்கு இருக்கிற காலம் தோசை நிவர்த்தி ஆகுதான். சூப்பருங்க ஐயா. சொர்ண பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர்,
தருமபுரி காலபைரவர் கோயில்,
தாடி கொம்பு வரதராஜ பெருமாள்
ஆமாங்க.
தருமபுரி
விசேஷமா
சார். அங்க ஒரு சக்கர தாழ்வார் இருப்பாரு,
காலபைரவர் கோயில். தனியா.
இருக்கார். அதுக்குள்ள பெருமாள் இருக்கிறாரு. ஆயிரத்தெட்டு கூட பால் அபிஷேகம் ஒரு நாள்ல என்னமோ என்ன கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் அது நடக்குது இல்லைங்களா? ஒரு முறை அந்த கோயிலுக்கு நீங்க போகணும் பாருங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் கல்யாணம் மெயின் வந்து தங்கம் தொலைஞ்சு போனவங்க தான் அந்த கோயில் போயிட்டு வந்தால் திரும்ப கிடைக்கும்.
சார், கடன் பிரச்சனை, தொழில் தொழில் வளர்ச்சி.
கடன் பிரச்சனை, தொழில் வளர்ச்சி, சரியான பவர். சக்கர தாழ்வாருடைய இடத்துல தான் அங்கே தீபம் போடுவாங்க, கரெக்டுங்களா? நீட்டை பூசணிக்காயை கட் பண்ணி அங்கே விற்கிறாங்க, தோண்டி அங்கே தீபம் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்
குபேரன் கோயில் தனியா இருக்குங்க சார். அது போயிட்டாலே மண்ணுல தான் போடுவாங்க.
இருக்கு.
மஞ்சள்.